அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. ஏன்னா என்னுடைய சேனல் வந்து உங்களுடைய ஆதரவுனால் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் அதிகமாகி இப்போ மூவாயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர் ஆகியிருக்காங்க. அதுவும் ஒரே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் அதில் வந்து ஒரு ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் வியூஸ் பார்த்துருக்காங்க பார்த்துருக்கீங்க. நீங்கள்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த நன்றியை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்முடைய சேனலை இதற்கு முன்பாக பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். அது அரசியல் சார்ந்த வீடியோக்களாக இருக்கும், திரை விமர்சனங்களாக இருக்கும். அரசியல் சார்ந்த வீடியோக்கள் அதிகமாக வியூஸ் போகல, பட் திரை விமர்சனங்கள் வந்து நல்ல வியூஸ் போயிருக்கு. ஒரு சில திரை விமர்சனங்கள் நல்ல வியூஸே போயிருக்கு. அது உங்களுடைய ஆதரவுனால அதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ண விரும்புகிறோம். அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியை மட்டுமே நம்ம இங்கே வந்து விமர்சிப்பதாக நம்முடைய ஒரு ஒரு நிலைப்பாடாக எடுத்திருக்கோம். ஏன் அப்படின்னா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நிச்சயமாக ஊடகங்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு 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 செய்தி நிறுவனங்கள், ஊடகங்கள் எல்லாமே வந்து ஆளும் கட்சியை மட்டுமே விமர்சிக்க மட்டுமே வருது அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. ஆளும் கட்சியை ஏன் அதிகமாக விமர்சிக்கிறோம் என்றால் மக்களுடைய நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஆளும் கட்சியை வந்து நம்ம வந்து விமர்சிக்கிறோம். அதில் மத்திய மாநில அரசுகள் அப்படிங்கிறத ரெண்டு வகையில் பிரித்து, மாநில அரசுகளுக்கு ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனங்களை வைக்கிறோம் அப்படின்னா, அதில் நிறைய பேர்கள் வந்து என்னுடைய இப்போ சப்ஸ்கிரைபர் ஆனவங்க வந்து நிறைய மக்கள் இருக்காங்க. அது வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், எல்லா எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்காங்க. தயவுசெய்து என்னுடைய வீடியோக்களை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய நம்முடைய நோக்கம் வந்து உங்களுக்கு போய் சேர்றதாக இருக்கும். நம்ம புதுசாக ஆரம்பித்து இப்போ நம்ம வந்து வீடியோக்கள் போடுறதுனால கொஞ்சம் ஒரு ஆரம்பத்தில் சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கருத்துக்கள் பரிமாற்றத்தில் தொய்வுகள் ஏற்படலாம். அதனால் கருத்து வந்து எப்போதுமே சரியான கருத்துக்களை தான் நம்ம இங்கே பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நாம் இங்கே வந்து தெளிவாக உணர்த்துறதுக்காக இந்த பதிவை போடுறோம். அதே மாதிரி இந்த சேனல் வந்து மார்ச் மாதம் ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் கடந்த ஒரு மாதத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுனால் இந்த வியூஸ்களும் சரி சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்குது. தொடர்ந்து எனக்கு வந்து இந்த ஆதரவை கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் வந்து இந்த என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தவங்களுக்கு நன்றி. இனிமேலும் உங்களுடைய ஆதரவை வீடியோக்களில் முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்களை பதிவு பண்ணுங்கள். நிச்சயமாக மக்களுக்கு ஆதரவாக தான் நம்முடைய சேனல் செயல்படும். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சார்பாக அல்ல. சில அரசியல் கட்சிகளை நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறதும் சில அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுவதும் மக்களுடைய நலனுக்காக மட்டுமே. உங்கள் நலனை என் நம்முடைய நலன் அப்படின்னு, நானும் உங்களுடைய ஒருத்தன் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த இந்த மாதிரி ஒரு விமர்சனங்களை பண்ணுறோம். என்னுடைய கருத்துக்கள் ஒரு சில பேருக்கு போகணும், எல்லாருமே அதை வந்து ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏன்னா எல்லோருக்கும் எல்லாருமே நிறைய கருத்துக்கள் இருக்குது. அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து இல்லை மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு அந்த அதில் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் நம்முடைய நம்ம நோக்கம் வந்து எல்லா மக்களுக்கும் சென்றடையும் அப்படிங்கிறத வேண்டிக் கொண்டு இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி நன்றி.
இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்களும் உங்களுக்கும் வரும். முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து என்னுடைய சேனலை வளர்ச்சிக்கு பயன்படும். அதே மாதிரி நம்முடைய சேனலில் சரியான பாதைக்கு செல்வதற்கும் உங்களுடைய கமெண்ட்ஸு சஜஷன்ஸு பயன்படும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.